Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் அதிநவீன லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை மையமானது திறக்கப்பட்டது. இதன் பயன்பாடுகள் குறித்து அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையின் தலைவர் அருணாச்சலம் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் அதிநவீன லேசர் சிகிச்சை மையமானது திறக்கப்பட்டது. இதனை செங்கோல் ஆதீனம் 103வது குரு மகா சன்னிதானம் சிவபிரகாச சத்தியஞான தேசிக பரமாச்சியார் சுவாமிகள் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையின் தலைவர் அருணாச்சலம், நிர்வாக இயக்குனர் சுவர்ணலதா அருணாச்சலம், துணைத் தலைவர் தர்ஷன், விஜய் ஆனந்த், துளசிராம், மாதவன், சங்கமித்ரா, கணபதி சக்திவேல், ஜெயக்குமார், ராமசுப்பிரமணியன், பத்ரி சீனிவாசன், கீதா, கருணாகரன் மற்றும் அனைத்து ஊழியர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த அதிநவீன லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டிக் மையம் குறித்து அருணா கார்டியாக் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் அருணாச்சலம் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நமது அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை தொழில்நுட்பத்தில் மிகவும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் ஒவ்வொரு அறிமுகம் செய்து இருதய மற்றும் இரத்த நாளங்களினுடைய சிகிச்சையில அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே வந்திருக்கிறோம். IGS 320 cath lab மிஷினாக இருக்கட்டும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்ட OCT imaging மிஷினாக இருக்கட்டும், இப்பொழுது லேட்டஸ்டா லேசர் என்ற ஒரு அதிநவீன சிகிச்சை முறை இருதயத்துக்கு மற்றும் கால் ரத்த நாளங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில லேசர் சிகிச்சை இன்னைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமது சன்னிதானம் அவர்கள் பெருங்குளம் ஆதீனம் சன்னிதானம் அவர்களால் தொடங்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த லேசர் சிகிச்சைங்கிறது என்னன்னா, இருதய ரத்த குழாயில ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சு சுருங்கி வந்திருப்பவர்களா இருக்கட்டும், இல்ல குறைந்த வயதுல த்ராம்பஸ் என்று சொல்லக்கூடிய ரத்த கட்டி அதிகமா உறைந்தவர்களா இருக்கட்டும், இல்ல பலூன் கூட கிராஸ் பண்ணாத முடியாத அடைப்புகள் உள்ளவர்களா இருக்கட்டும், இல்ல கால்சியம் படிவுகள் அதிகம் உள்ளவர்கள், இல்லைன்னா பைபாஸ் பண்ணி அவர் கால் ரத்த நாளங்கள் சாஃபனஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய அடைப்பு உள்ளவர்கள், இவர்களுக்கு சிகிச்சை பண்ணுவதற்கு இந்த லேசர் கதிர் வந்து மிக மிக முக்கியமா பயன்பாடுல இருக்கிறது. இதை தாண்டி சர்க்கரை நோயாளிகள் கால் ரத்த குழாய்கள் அடைப்பட்டு கால் புண்ணு ஆறாத மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிஃபரல் ஆஞ்சியோபிளாஸ்டி எல்லாம் பண்ணாலும் கால்சியம் படிவுகள் அடைப்புகள் அதிகம் இருக்கும். அவர்களுக்கு இந்த லேசர் சிகிச்சை மூலமா நீளமா இருக்கும் அடைப்பு, பாத்தீங்கன்னா தொடையில இருந்து கால் வரைக்கும் இருக்கும். அந்த நீளமான இதுக்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஸ்டென்ட் பண்ண முடியாது. அப்ப அந்த லேசர் சிகிச்சை மூலம் அந்த அடைப்புகளை முழுசா எடுத்துட்டு பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பேஸ்மேக்கர் வைத்தவர்கள் இடது பக்கம் பேஸ்மேக்கர் வச்சிருப்பாங்க. ஒன்று இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், இல்ல அடிபட்டிருக்கலாம், இல்ல சில காரணங்கள்னால ஒரு பக்கம் இடது பக்கம் மார்பு கட்டி வந்து வலது பக்கம் மாற்றி அமைக்க வேண்டியிருக்கும். அப்ப அந்த லீடு வந்து ஏற்கனவே பழைய லீடை வந்து எடுக்க முடியாது புல் பண்ணி. அதுக்கு இந்த லீட் எக்ஸ்ட்ராக்ஷன் டெக்னாலஜின்னு இந்த லேசர் மூலமா அந்த லீடு அப்படி போய் ஒரு ஷீட் மாதிரி போட்டு அந்த லீடு மேல உள்ள அட்ஹீஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த லீடை வெளியே எடுத்துட்டு வலது பக்கத்துல இருந்து அந்த பேஸ் மேக்கர் வைக்கலாம். இந்த மூணு கொரோனரி இருதய ரத்த குழாய் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி, பெரிஃபரல் காலுக்கு உள்ள ரத்த குழாயில உள்ள ஆஞ்சியோபிளாஸ்டி, லீட் எக்ஸ்ட்ராக்ஷன், இந்த பேஸ் மேக்கர், இந்த மூணு இதுக்கும் இந்த லேசர் பயன்பாடு வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம தமிழகத்துல, தென் தமிழகத்துல முதல் முறையாக அருணா கார்டியாக் கேர்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. தமிழகத்திலே சென்னையில் ஒரு ஆஸ்பத்திரி, கோயம்புத்தூர்ல ஒரு ஆஸ்பத்திரி, மதுரையில ஒண்ணு, சிஎம்சி வெள்ளூர்ல ஒண்ணு, ஐந்தாவது இன்ஸ்டலேஷன் திருநெல்வேலியில இது பண்ணியிருக்கோம். ஸோ திருநெல்வேலி மக்களுக்கு இந்த அதி நவீன இருதய லேசர் சிகிச்சை தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு கொடுத்து நல்ல குவாலிட்டி ஆஃப் கேர் உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை அவங்க பயன்பெற்றுக் கொள்ளலாம்.
ஏற்கனவே நம்மளுடைய.